அனைவருக்கும் வணக்கம். சந்தைக்கு நல்லா கொடியாடு வந்து த நல்ல கலரில் வந்திருக்கு. அந்த ஆடு எப்படி என்ன விலை போகுதுன்னு பார்ப்போம். ஆடு குட்டி போட்ட ஆடு தாயாடு கேட்டிருந்தாங்க. கொடியாடு அந்த ஆடாக வந்து வந்துச்சு. மொத்தம் பன்னெண்டு உருப்படி நம்ம வந்துச்சு. எல்லாம் விற்பனை போக பாக்கி உள்ள உருப்படி தான் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ தான் ரெண்டு ஆடு வாங்கிட்டு போனாங்க. இது எல்லாமே வந்து பல்லு சேர்ந்தது. ஒன்றரை வருஷத்து ஆடு, ரெண்டு வருஷத்து ஆடு, இந்த ரெண்டு ஆடு தான் அங்கே விற்பனையில் இருக்குது. இதில் வந்து சினையெல்லாம் வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் செனை பல்ல பருவமாக இருக்கிற ஆடு. இதெல்லாம் அந்த கருப்பு வெள்ளையும் வந்து செனை, அதையும் விலை பேசிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்கன்னா கரெக்டாக அவங்க வந்து பத்து ஐநூறுக்கு வந்து ஃபைனல் பண்ணியிருக்காங்க. ஆட்டுக்காரவங்க சொல்கிற ரேட் வந்து பதினொன்றாயிரம் சொல்கிறாங்க. கரெக்டாக பத்து எட்நூறு இப்படி வந்துன்னா ஆடு முடிஞ்சிடும்னு சொல்லி சொல்கிறாங்க. பத்து ஐநூறு கேள்வியில் இருக்குது. இந்த ஆடு எல்லாமே வந்து பல்லு சேர்ந்தது. இந்த ஆடே வந்து நீளமாக இருக்குது, நல்லா ஊக்கமாகவும் இருக்குது. நீங்கள் பார்த்தாவே தெரியும். சுத்தமான ஆடு, எந்த குறையும் கிடையாது. இதே மாதிரி ஆடு வேணும்னா நீங்கள் திருக்காட்டுப்பள்ளி சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம். இது பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.